ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாய நமோ. விஷ்ணுமாயா நம்ம கூட இருப்பாரு, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில பிரச்சனை இல்லாதவங்க யாரும் கிடையாது. பணம் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு, இல்லாதவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. ஒவ்வொரு நாள் விடியும் பொழுதும் இன்னைக்குனாச்சும் நமக்கு நல்லது நடக்குமோ என்ற எதிர்பார்ப்புடன் எழுதியிருக்கும் உங்களுக்கு ஏற்கனவே என்னோட சேனல்ல நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக சில கிரக மாற்றங்கள் நம்மளை மாற்றும். நம்மளுடைய சுயஜாதகத்தை எடுத்து பாருங்க. கோச்சாரத்துல சில மாற்றங்கள் ஏற்படுத்தும். குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு கேது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம், சனீஸ்வர பகவான் 2.5 வருடம், ராகு கேது 1.5 வருடம். இந்த வருட மாற்றங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் நமக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுத்தும். கண்டிப்பா இருக்கிற பிரச்சனை இருந்துட்டே இருக்காது, அதை நினைவுபடுத்திக்கங்க. கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் இருக்கும். 2025 சனீஸ்வர பகவான் மார்ச் மாதம் மாற இருக்கிறார். ஏற்கனவே என்னுடைய சேனல்ல மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த ராசி நேயர்களுக்கு ராசி பலன் இடப்பட்டுள்ளது. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அருகில் உள்ள அந்த ஆல்ற பட்டனை அழுத்திக்கங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்மராசி நேயர்களுக்கு செய்யும் தொழிலில் டென்ஷன், டிப்ரெஷன். நம்ம எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் மேலதிகாரிகளால் சங்கடம். இதை விட ஒரு நல்ல ஆஃபர் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லி செய்யற தொழிலிருந்து கண்டிப்பா வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். புதியதாக எந்த தொழில் அமையவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு வருகின்ற சனி பகவான் பயிற்சி காலகட்டங்கள் 2025 மார்ச் மாதம் வரைக்கும் பொறுமையா இருங்க. அந்த வேலை உங்களுக்கு அந்த ஆஃபரோட கையில வந்து சேரும். கவலை கொள்ள வேண்டாம். தொழில கவனம். இது தொழிலை விட்டு இருப்பவர்களுக்கு, தொழில இப்ப கண்டினியூ பண்ணியிருக்கிறவங்க அதே டென்ஷனால தயவு செய்து வெளியே வராதீங்க. அப்படி வெளியே வந்தா கண்டிப்பா ஒரு புது தொழில் அமையறதுக்கு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ செய்கிற தொழிலிருந்து வெளியே வர வேண்டாம், பொறுத்து இருப்போம். அதுவே உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், நட்பலனாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இரண்டாவது, நட்பு, காதல், உறவினர்கள் இவர்களால் சில ஏமாற்றங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகம். மகம்புற முத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பழகியவர்களால் ஏமாற்றம், அது காதலாக இருக்கலாம். நீண்ட நாள் பழகி இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய நம்பரை பிளாக் பண்ணி உங்கள்கிட்ட பேசாம இருந்திருப்பாங்க. இதுக்கு நிறைய செலவு பண்ணி இதுக்கு எப்படா விடிவு கிடைக்கும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா தன் மனசை தனக்கு பகையாகி தற்கொலை எண்ணம் வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும். நிறைய பணகாசுகள் நான் அவங்களுக்காக செலவு பண்ணேன், இன்னைக்கு என் கூட பேசாம இருக்காங்க என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு அவர்கள் தானாகவே உங்களிடம் வந்து சேர்ந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்களும் பொறுமையை கடைபிடிக்கவும். பெண்கள் தங்களுடைய சுய விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வது நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு பகையா இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா கணவர் குடும்பத்தாரிடம் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இந்த முறை கொஞ்சம் உட்கார்ந்து பேசி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி இருந்திருக்கும். பெண்களுக்கு இடுப்பு கைகள் சம்பந்தமாகவும், ஆண்களுக்கு கண் பல் தொண்டை சம்பந்தமாக குடும்பத்துல ஆபரேஷன் சம்பந்தப்பட்டது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. கட்டி சம்பந்தப்பட்டதா ஏதாவது இருந்தா அதை போய் பாருங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது நல்லது.
தொழிலில் கவனம், பங்குதாரரிடம் கருத்து வேறுபாடு, சங்கடங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதுவும் இருவரும் அனுசரித்து விட்டுக் கொடுப்பதனால் சில மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். தூரதேச பயணங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சுப பயணங்களாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்கும். கடல் கடந்து வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த முறை அந்த தொழில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மார்ச் மாதத்துக்கு மேல நடக்கும். அரசியல் ஆதாயம் உண்டு. அரசியலில் உள்ளவர்கள் முன்விரோதம் காரணமாக ஏற்கனவே பழகியவர்களிடமிருந்து சில கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள், அவர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். அது ஆலோசனையுடன் கையாளும் பொழுது அதிலிருந்து வெளியே வரலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் யாராவது இருந்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனத்தோட கையாளணும். அடிபடுறது, காயம் படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வண்டி வாகனங்கள் கவனம் செலுத்திக்க வேண்டும். ஏற்கனவே 2.5 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து வாகனங்களால் சில விபத்து கண்டங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த முறை கவனம் செலுத்துறது நல்லது. தன் பிள்ளைங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுப்பதாக இருந்தால் நவம்பர் மாதத்துக்கு மேல், 2025 நவம்பர் மாதத்துக்கு மேல போதும், இப்போதைக்கு வேண்டாம். வாகனம் இருந்தால் தான் தொழில் செய்ய முடியும் என்ற சூழ்நிலை இருந்தால் வாங்கி கொடுக்கலாம், கவனம் தேவை. நட்பு வட்டாரங்களால் சில கலங்க பெயர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய வண்டி வாகனத்தை மற்றவங்கள்ட்ட கொடுக்காதீங்க. எதற்காக சொல்றேன்னா, சில இடங்கள்ல கை கட்டி பதில் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அவர்கள் செய்யும் தவறால் நீங்களும் சில தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள், உறவினர்களிடமிருந்து சில அவப்பெயர்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகம். பெற்றோர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தந்தை உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதினால் பிள்ளைகள் நீங்களும் கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால் நம்மளால ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு இருக்கக்கூடாது. உங்க டிப்ரெஷன், உங்க டென்ஷன் உங்களோட விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் ஏற்படுத்தும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களால சில டென்ஷன் அவங்களும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி இருவரும் அனுசரித்து செல்வதனால் குடும்பத்தில் சந்தோஷம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உறவினர்கள் வருகை உண்டு. தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது வண்டி வாகனங்கள் கவனம். மாணவர்கள் தங்கள் பேருக்கு களங்க பெயர்கள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பொருட்களை பத்திரப்படுத்திக் கொள்வது நல்லது. இந்த இடத்துல வச்சிருந்தேன் இதை காணாம போச்சு அப்படின்னு சொல்ற வாய்ப்பு அதிகமாக ஏற்படுத்தும். ஸோ அந்த பொருள் எங்க வைக்கிறோம், எப்படி வைக்கிறோன்றதை பார்த்துக்கோங்க. அது கோல்டாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், வண்டி வாகனம் அட்லீஸ்ட் நம்ம ஒரு பைக்கர் இடத்துல நிறுத்துகிறோம், அந்த கீ பத்திரமா எடுத்து வச்சிட்டிங்களான்னு பார்த்துக்கோங்க. அதாவது உங்களை விட்டு கைவிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். தூரதேச பயணங்கள், கடல் கடந்து வேலைக்காக காத்திருப்பவங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய பயிற்சி காலகட்டங்கள் ராகு, கேது, குரு பகவான், சனீஸ்வரன் இவங்க 3 பேரும் தொடக்கத்திலே மாற இருக்கிறார்கள். நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை எதிர்பார்ப்போம். 2.5-3 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் மகம் நட்சத்திரக்காரர்கள், பூர நட்சத்திரக்காரர்கள், உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதிகமாக கோவப்படுவீங்க. எதை எடுத்தாலும் நான் செய்யறதா கரெக்டுன்னு சொல்லுவீங்க. இந்த முறை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க.
அது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சில நன்மை பலன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பூர நட்சத்திரக்காரங்க பெண்கள் விஷயத்தில் அவப்பெயர்கள் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி, அது மனைவியாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி, பூர நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இதனால் தன் குடும்பத்திலேயே பிரச்சனைகள் ஏற்பட்டு பெண்ணாக இருந்தால் தன் கணவர் குடும்பத்தாரிடம் சில சங்கடங்களை அனுபவித்து அவங்க எல்லாரும் நல்லதே செஞ்சாலும் கெட்டதை சொல்றாங்கன்னு சொல்வீங்க. இல்லை அவர்களும் சில எதிர்ப்புகள் ஏற்பட்டு பிரிவுகள் வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள்.